உலகத்தமிழர் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில நேற்று தேர்தல் முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி நடந்திருக்கா அப்படின்னா நிச்சயமா இது ஜனநாயக முறைப்படி நடக்கல. ஏன் நம்ம இந்த ஜனநாயக முறைப்படி நடக்கலன்னு சொல்றோம் அப்படின்னா, அதாவது ஒரு வாக்கு அப்படிங்கிறது தன்னை யார் ஆள வேண்டும் அப்படிங்கறத ஒரு தேர்வு செய்யக்கூடிய ஒரு உரிமை, மக்களுக்கான கடைசி உரிமை அதுதான். ஆனா அது கூட இங்க வந்து சரியான முறையில நடைமுறைப்படுத்தப்படல. தேர்தல் ஆணையம் இதை வந்து ஒரு நெறிமுறைப்படுத்தல. ஏன் நம்ம தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்றோம்? Tamil Nadu தேர்தல் ஆணையம் இதை வந்து நெறிமுறைப்படுத்திருக்கணும், ஆனா நெறிமுறைப்படுத்தல. ஏன்னா ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலையே பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தேர்தலை தள்ளி வச்சாங்க. இங்க வந்து பணம் கொடுத்திருக்காங்களா இல்லையான்னு பார்த்தோம்னா 100% பணம் கொடுத்திருக்காங்க. அப்படி பணம் கொடுக்கப்பட்டும் நேற்றைய தினம் தேர்தல் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரே பூத்துல 40 ஓட்டு கள்ள ஓட்டு போலாயிருக்கு அப்படின்னு ஒருத்தங்க வந்து சொல்றாங்க. ஒருத்தங்க எனக்கு ஓட்டு இருக்குது, ஒரு பெண் சொல்றாங்க, எனக்கு ஓட்டு இருக்கு, நான் இன்னும் ஓட்டு போடல, இப்பதான் வந்திருக்கேன், ஆனா என் ஓட்டை யாரோ போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நமக்கு தோணுது? உண்மையிலே ஜனநாயக முறைப்படி தான் தேர்தல் நடக்குதா, நடந்திருக்கா? ஏன்னா பிரச்சாரங்கள் அங்கங்க பிரச்சாரங்கள் நடக்கும் போதும் அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து செய்தியா போட்டாங்க. இதுல பொதுவா பார்த்தோம்னா தொலைக்காட்சிகள்ல வந்து இப்ப ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா தான் போடுவாங்க. எந்த இடத்துல ஏதோ தப்பே நடக்காத மாதிரி, அதுவும் குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்திட்டாலும் அதை ஊதி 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 பெருசாக்குவாங்க. ஆனா ஈரோடு கிழக்குல வந்து அந்த மாதிரி விஷயம் எதுவும் நடக்கல. ஆனா திமுக இதை செஞ்சிருக்கான்னு கேட்டா 100% செஞ்சிருக்காங்க. கடந்த முறை வந்து மக்களை பட்டியல் அடைச்சாங்க, ஆனா இப்ப பட்டியல் அடைக்கல. கேட்டா காரணம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க வந்து நாங்க மதிக்கல, நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு எதிரி கட்சி, ஒரு எதிரியா நாங்க கருதல அப்படின்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியை எதிரியா கருதல அப்படின்னா ஏன் நீங்க வாக்குக்கு காசு கொடுக்கணும்? பெரியாரின் கொள்கையை தூக்கி பிடிக்கிற நீங்க பெரியாரின் கொள்கையை சொல்லி மட்டும்தானே ஓட்டு கேட்டிருக்கணும். திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் வந்து சொல்றாங்க. அப்படி தமிழகம் முழுவதும் திராவிட மாடல் ஆட்சி சிறப்பா போய்கிட்டு இருக்குன்னா ஏன் ஒரு ஆளுங்கட்சி இடைத்தேர்தலுக்கு செலவழிக்கணும், இவ்வளவு செலவழிக்கணும்? 500 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்த ஓட்டு தேர்தலுக்கு முதல் நாள் 5000ஆக உயர்த்தப்பட்டது. அந்த தொகை 500 ரூபாய் கொடுத்துட்டு இருந்த ரூபாய் 5000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. அப்படி 500ல இருந்து 5000ஆக உயர்த்தப்பட்டும் அந்த தேர்தல் நடந்த அன்னைக்கு பார்த்தோம்னா ஏகப்பட்ட இடங்கள்ல சரியான வாக்குப்பதிவு இல்ல, என் ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க, வெளியூர்ல இருந்து வந்தவங்க எல்லாம் கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க, வெளியூர்காரங்க ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சமூக வலைதளங்களை நம்ம பார்க்க முடியுது. சரி, இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, இப்ப யார் வெற்றி பெற்றா அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வரும்போது அது எந்த மாதிரி ரிசல்ட்டை கொடுக்கும்? இப்ப திமுக கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெளிவா தெரியுது, எல்லாருமே சொல்றாங்க, தெரியுது. தேர்தல் அதிகாரிகள் உள்ள இருக்கிறவங்களும் மழுப்புறாங்க அப்படிங்கறது நமக்கு தெரியுது. இதுல இன்னொரு செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க 40 பேர் வந்து பூத்ல கலாட்டா பண்றாங்க அப்படின்னு சொல்ற தகவலை மட்டும்தான் வெளியே சொல்லிக்கிட்டு வந்தாங்களே தவிர, எந்தெந்த பூத்துல எவ்வளவு எவ்வளவு ஓட்டு போலா இருக்கு, அந்த பூத்துகள்ல எவ்வளவு ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லல. சரி, சொல்ல முடியாதுன்னு தெரியும். ஏன்னா ஓட்டு கள்ள ஓட்டு இவங்க போட்டிருக்காங்க, அதை எப்படி இவங்க வெளிப்படையா சொல்லுவாங்க. ஆனா கள்ள ஓட்டு நிறைய போடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பணம் கொடுத்து இவ்வளவு கள்ள ஓட்டுகள் போட்டு அப்படி ஏன் இந்த தொகுதியில வெற்றி பெறணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எதிர்த்து நிற்கிறது உண்மையான தமிழ் தேசியவாதி மேதகுவே அவர்களின் பிள்ளைகள் எதிர்த்து நிக்கிறாங்க. இவங்கிட்ட நம்ம தோத்துட்டோம்னா வெளியே தலையே காட்ட முடியாது, அடுத்த தேர்தலுக்கு நம்ம எதை சொல்லி வாக்கு கேட்கறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் அச்சத்துலதான் அந்த திமுக இவ்வளவு பெரிய ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்காங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் கடைசியா அவங்களுடைய ஒரு உரிமையை செலுத்துறாங்க அப்படின்னா அது வாக்குரிமை மட்டும்தான். இப்ப இதுல இன்னொரு நமக்கு ஒரு விஷயம் என்னன்னா, என்றைக்கு நம்ம நம்ம வாக்குகளை காசுக்கு விற்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே நம்மளோட உரிமை போச்சு. இது அந்த காசுக்கு விற்கிறவங்களுக்கு மட்டும்தான் உரிமை போச்சா அப்படின்னா, உண்மையிலேயே ஜனநாயக முறைப்படி வாக்கு செலுத்துறவங்களுக்கும் அவர்களுடைய உரிமையும் இங்கு பறிக்கப்படுகிறது. அவர்களுடைய உரிமை இங்கு கேள்விக்குறியா இருக்குது. இது ஒரு பக்கம் ஈரோடு கிழக்குல நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தமிழகத்துல எண்ணற்ற பிரச்சனைகள் வேற பெருமளவுல வந்துகிட்டே இருக்கு. அதை எந்த ஒரு மீடியாக்களும் பொதுவா காட்ட மாட்டேங்காங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பிரச்சனை தான், திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மலை மேல ஒரு மசூதி இருக்கு. அந்த மசூதியில ஆடு வெட்டுற பழக்கம் இருக்கு. தர்கா, மசூதியில தர்கா, அந்த தர்கால ஆடு வெட்டுற பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு RSS Hindu அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து பிரச்சனை பண்ணி இப்ப மதுரையில 144 தடை உத்தரவெல்லாம் போடப்பட்டிருக்கு. சரி, இவங்க இதுக்கு ஏன் பேரணியா போறாங்கல்ல, பேரணியா போறதுக்கு அரசு எப்படி அனுமதி கொடுத்தது? இப்ப பொதுவாகவே ஒரு சில இடங்கள்ல அனுமதி கிடையாது, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பல பல பிரச்சனைகளுக்கு இங்க அனுமதி கொடுக்கப்படல. அப்படி கொடுத்திருந்தாலும் அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முதல் நாளே வந்து உங்களுக்கு அனுமதி ரத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் Seeaman அவர்கள் முன்னெடுத்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் வன்கொடுமைக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்துக்கும் முதல் நாள் வரைக்கும் அனுமதி கொடுத்துட்டு திடீர்னு அனுமதியை ரத்து பண்ணத அந்த காவல்துறை. அப்ப இவங்களுக்கு நீங்க ஏன் எப்படி அனுமதி கொடுக்குறீங்க? இதுல அந்த டிவி விவாதங்களுக்கு வர்றவங்க முழுக்க சொல்றது நாம் தமிழர் கட்சி தான் பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே Tamil Nadu ல பாஜக இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு காரணம் நாம் தமிழரா திமுகவா? நாம் தமிழர் பாஜகவை கொண்டு வந்துள்ள எல்லா திட்டங்களையும் எதிர்த்து சண்டையிட்டு கொண்டுகிட்டே இருக்கு, சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லா நேரங்கள்லயுமே முதல் குரலாக வருது, முதல் அறிக்கை வருது அப்படின்னா அது நாம் தமிழரின் அண்ணன் Seeaman அவர்கள் அறிக்கையா தான் இருக்குது. இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் RSS அமைப்புகளோட அந்த பேரணி பார்த்தோம்னா நிறைய அனுமதி கொடுத்திருக்காங்க. அப்ப இதற்கு முன்னால் இருந்த அதிமுக கூட இவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கல. இத்தனைக்கும் கூட்டணி கட்சிகள் கூட RSS அமைப்புகளுக்கு அந்த பேரணி நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கல. ஆனா திமுக அரசு இதற்கு அனுமதி கொடுத்து இது அவங்க அனுமதி நீங்க பேரணி நடத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? யார் பிஜேபியின் பி டீம்? நாம் தமிழரா திமுகவா? நிச்சயமா திமுக தான் பி டீமா இருக்குது. ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துல நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா 16 வயது சிறுமி சில நபர்களால் ஆட்டோல கடத்தப்பட்டு பின்னர் கொஞ்ச தூரம் கழித்து காவல்துறை பின்தொடர்ந்து வராங்க, விரட்டி வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த குழந்தைய இறக்கி விட்டு போயிருக்காங்க. இதை வந்து தந்தி தொலைக்காட்சி தான் முதல்ல தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வந்து பதிவிடுறாங்க. ஆனா திடீர்னு பார்த்தோம்னா ஒரு மணி நேரம் கழித்து அந்த 16 வயது குழந்தை 19 வயது இளம் பெண்ணாக மாறி இருக்கு. அப்ப ஏன் இந்த மாறுதல்? ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவல் சரியா இல்லையா, இல்ல ஆளுங்கட்சியோட ஆட்சி லட்சணம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருமே அப்படிங்கிறதுக்காக ஆளுங்கட்சியின் மிரட்டலுக்கு பயந்து அந்த பதிவை நீக்கினாங்களான்னு தெரியல. சட்டம் ஒழுங்கு நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது தெரியுமா தெரியாதா? உண்மையிலேயே தமிழகத்துல ஐயா mk stalin அவர்கள் தான் முதல்வராக இருக்காங்களா, இல்ல மற்ற அதிகாரிகள், IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள் இவங்க தான் தமிழகத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இல்ல உங்களுக்கு பின்னால் இருக்கிற அமைச்சர்கள் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா நீங்க எங்க போனாலும் எங்க ஆட்சியில குறை இல்ல குறை இல்ல குறை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்க ஆட்சியில குறை மட்டும்தான் இருக்கு.
இங்க பாருங்க சார், ஜனதா கட்சின்னு ஒண்ணு வந்துச்சு. அந்த ஜனதா கட்சி வந்ததுனால தான் பாரதிய ஜனதா கட்சி வந்துச்சு.
ம். ம்.
இந்த பாரதிய ஜனதா கட்சியை இங்க இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், காமாட்சி நாயுடு போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு ஆதரிக்காம இருந்திருந்தா இன்றைக்கு நாசமா போயிருப்பானுங்க.
ஆ.
அன்றைக்கு எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அன்றைக்கு இவங்களுக்கு கொடுத்த ஆதரவின் காரணமா தான் பாரதிய ஜனதா கட்சியை நின்றுச்சு.
ம்.
இல்லைன்னா அன்னைக்கே கோவிந்தா கோவிந்தான்னு போயிருக்கோம்.
ம்.
தெரியுமா உங்களுக்கு?
அப்ப Tamil Nadu ல பாஜக வளர்ந்ததுக்கு நீங்க தான் காரணம், திமுக திமுக தான் காரணம்.
அப்புறம் திமுக தாங்க. அதுல என்ன மாற்று கருத்து?
பாஜக வளர்ச்சிக்கு திமுக தான் காரணம்.
இதுல என்ன சந்தேகம்? அதேதான் நான் சொல்றேனே, கலைஞர் வந்து கூட்டணி என்றைக்கு அவங்களோட கூட்டணி வச்சாங்களோ அதனாலதான் அவங்க அரசு நின்றுச்சு. அவங்க அரசு நின்றதுனாலதான் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துச்சு. இல்லைன்னா நாசமா போயிருக்கும்.
மொத்தமா இல்ல, அவங்கள தண்ணி ஊத்தி பிஜேபியை வளர்த்து விட்டு இன்னைக்கு அவங்க நமக்கு ஆபத்தானவங்கன்னு சொன்னா யார் நம்புவாங்க சொல்லு பார்க்கலாம்.
ஏங்க நம்மள என்ன இங்க இருக்கவனுங்களுக்கு எல்லாம் காது செவிடா கண்ணு குருடா எல்லாம்.